اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான இந்த சஃபர் முலஃபர் வெற்றிக்குரிய இந்த சஃபர் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே குழுமி இருக்கக்கூடிய நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் அண்டை அயலாருக்கும் உற்றார் ஊரார் உம்மத்தார் உலகத்தார் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல சுகத்தையும் ஈமான் சலாமத்தையும் ஆஃபியத்தையும் தந்தல் புரிவானாக. இன்றைய தினம் நாம் நிறைவேற்றுகிற வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், தான தர்மங்கள், இன்ன பிற எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் நம்பிக்கை நாணயம் இறையச்சமுள்ள முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து இவ்வுலகிலிருந்து பிரியாவிடை நாம் பெறுகிற போது உத்தம சத்திய மூமின்களாக, நல்ல மனிதர்களாக அல்லாஹுவை நாம் சென்று அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. நம்முடைய குடும்பங்களிலே, வியாபார ஸ்தலங்களிலே, கொடுக்கல் வாங்கலிலே, உடல் ஆரோக்கியத்திலே, எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். புனித சஃபர் முதஃபர் வெற்றிக்குரிய இந்த மாதம் ஒவ்வொரு ஆண்டும் இம்மாதம் பிறக்கிற போதெல்லாம் இந்த மாதத்தினுடைய மகிமை பற்றி சொல்ல வேண்டிய பல நல்ல விஷயங்களை பற்றி எடுத்துரைப்பது நடைமுறையாக இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் இந்த மாதத்தில் ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, சுன்னத் என்றால் என்ன, எதெல்லாம் மூட நம்பிக்கையாக பித்அத்தாக இருக்கிறது என்பது பற்றி கோடிட்டு காட்டுகிற நடைமுறை இருக்கிறது. அப்போதுதான் இஸ்லாமிய பெருமக்கள் பித்அத்துகளிலிருந்து விலகி, மூட நம்பிக்கைகளிலிருந்து விலகி உண்மையான ஈமான் தவக்களோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உண்டாகும். பிற சமயங்களிலிருந்து நம்முடைய மார்க்கம் பல வகையில் தனிச்சிறப்பு பெற்று விளங்குகிறது. இஸ்லாமிய மார்க்கத்திலே மூட நம்பிக்கைக்கு வேலை கிடையாது, அறியாமைத்தனத்திற்கு வேலை கிடையாது. மாறாக நாம் அல்லாஹுவே நம்பி வாழ வேண்டியவர்களாக, படைத்த இரட்சகனையே சார்ந்து வாழ வேண்டியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். என்றாலும் நாம் பின்பும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். நாம் ஓதி காண்பித்த அற்புதமான வசனம் வல் அஸ்ர் இன்னல் இன்சான் லஃபி ஹுஸ்ர். இந்த சூறாவை அறியாதவர்கள் தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். காலத்தின் மீது ஆணையாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து தங்கள் மத்தியிலே சத்தியத்தை பரிமாறிக்கொண்டு பொறுமையையும் பரிமாறிக்கொண்டு வாழக்கூடியவர்கள் தவிர அவர்கள்தான் வெற்றியிலே இருக்கிறார்கள், விமோச்சனத்திலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைக்கிறான். வல் அசுர், காலத்தின் மீது ஆணையாக, இன்னல் இன்சான் லஃபி குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே கை சேதத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் புரிந்தவர்கள், வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ்ஸபிர், சத்தியத்தை தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொண்டு பொறுமை சகிப்புத்தன்மையும் பரிமாறிக்கொள்கிறார்களே அவர்கள் வெற்றியில் இருக்கிறார்கள், ஜெயத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த அருமையான அத்தியாயம் இருக்கிறதே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த அத்தியாயம் பற்றி விளக்கம் உரைப்பார்கள். இந்த அத்தியாயமே ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்கிறது, வேறு எந்த ஆதாரமுமே வேண்டியதில்லை. இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் என்ன தேவையோ அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறான். நம்பிக்கை நாணயத்தோடு வாழ வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்கிற போது நலவான காரியங்களில் மட்டும் ஈடுபட வேண்டும், சத்தியத்தையே எடுத்துரைக்க வேண்டும், பொறுமை சகிப்புத்தன்மை இல்லாமல் வாழ முடியாது என்பன போன்ற பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கிறது. ஒரு மனிதன் வெற்றியோடு வாழ்வதற்கு, மன அமைதியோடு வாழ்வதற்கு இந்த ஒரு அத்தியாயமே ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த அத்தியாயம் மனப்பாடம் செய்வதற்கும் மிகவும் இலகுவானதாக இருக்கும். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, காலத்தின் மீது ஆணையாக என்று அல்லாஹ் சொல்வதன் மூலமாக காலத்தை படைத்தவன், இயக்குபவன், வழி நடத்துபவன் அல்லாஹுவாக இருக்கிறான். எனவே நாம் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். குரானிலே வேறொரு இடத்திலே சொல்லுகிற போது தூலிஜு லைல ஃபின் நஹார் வ தூலிஜு நஹார ஃபில் லைல், யார் நீதான் இரவை பகலிலே புகுத்துகிறாய், பகலை இரவிலே புகுத்துகிறாய்.
ஒவ்வொரு நாளும் சுழன்று சுழன்று வருகிறது என்றால் காலத்தின் அந்த சுழற்சி இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹு தான் இந்த காலத்தை சுழலச் செய்கிறான் என்றால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய ஆத்மார்த்தம் யார் பக்கம் இருக்க வேண்டும்? படைத்த அந்த ரப்பின் பக்கம்தான் இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற சில செயல்கள் காரணமாக, நாம் எடுக்கின்ற சில முடிவுகள் காரணமாக நமக்கு சில நஷ்டங்கள் ஏற்படுகிறது, கை சேதங்கள் ஏற்படுகிறது என்றால் அதற்கு அல்லாஹ் காரணமாக இருக்க முடியாது. அது நம்முடைய கரங்கள் விளைவித்தவையாக இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சோதனைகள், நஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்படுகிற போது காலத்தை ஏசுகிறார்கள், நேரத்தை ஏசுகிறார்கள். எல்லாம் கலிகாலம் என்று கூறுகிறார்கள், காலத்தின் கோலம் என்று காலத்தை ஏசுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கண்டிக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள். நாம் பலமுறை கேட்ட ஒரு ஹதீஸ் தான். ஹதீஸ குதுசியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். யூதீனி இப்னு ஆதம், இப்னு ஆதம் என்னை வருத்தப்படுத்துகிறான், சங்கடப்படுத்துகிறான். அவன் யசுப்பு தகர காலத்தை ஏசுகிறான். நான் தான் காலம், காலத்தை மாறி மாறி வர செய்யக்கூடியவன் நான் தானே என்று. கல்லிபுல் லைல வன் நஹார், இரவு பகலை மாறி மாறி வர செய்யக்கூடியவன் நான் தானே. அப்படியானால் காலத்தை ஒருவன் ஏசுகிறான் என்றால் அவன் என்னை ஏசுவதாக அர்த்தம், என்னை அவன் வேதனைப்படுத்துகிறான் என்றால் அதனுடைய விளக்கம் என்ன? எனக்கு தகுதியில்லாத விஷயங்களை என் பக்கம் சேர்த்து அவன் தம்முடைய ஈமானை கெடுத்து கொள்கிறான் என்பது இந்த ஹதீஸ குதுசியினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? எந்த ஒரு முடிவுகள் நாம் எடுத்தோம் என்றாலும் அது நல்ல முடிவுகளாக இருக்க வேண்டும், அது மார்க்க அடிப்படையில் இருக்க வேண்டும். தீர்க்கமாக யோசித்து நாம் செயல்படுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலே வெற்றி வைத்திருக்கிறான், அதிலே நிச்சயமாக நன்மையை வைத்திருப்பான் என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமே இல்லை. நிறைய பேர் என்ன செய்கிறார்கள்? சஃபர் மாதத்தை வீடயமாக இன்றும் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு எழுபது எண்பது சதவீத மக்கள் இந்த மாதத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். இம்மாதத்திலே நிறைய சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். காலம் மறை மலையேறி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே சஃபர் மாதம் என்றால் ஒதுக்கி வைத்து விடுவார்கள், அது பீடை மாதம் என்று ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இருந்தாலும் இன்னும் சிலர் யோசிக்கிறார்கள், இந்த மாதத்திலே நாம் நல்ல நிகழ்ச்சிகள் நடத்தலாமா, நாம் திருமண காரியங்களெல்லாம் நடத்தலாமா போன்ற யோசனையை இன்னும் சில பேர் அந்த யோசனையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஆனால் நிச்சயமாக இந்த மாதம் பீடை மாதம் கிடையாது. இம்மாதம் பற்றி அரபியிலே சொல்லும்போது சஃபர் முதஃபர், வெற்றிக்குரிய மாதம் என்றே, சஃபர் மாதம் என்றே குறிப்பிடுகிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகத்திலே பல்வேறுபட்ட நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதன் மூலமாக முஸ்லிம் குடும்பங்கள்லையும் சரி, இஸ்லாமிய சமுதாயத்துக்குமே சரி மறுமலர்ச்சி உண்டாயிருக்கிறது. பல்வேறுபட்ட நன்மைகள் நடைபெற்றிருக்கின்றன. சரித்திர ஆதாரம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற சஃபர் மாதத்திலே இருபத்தி ஏழாம், இப்போது சஃபர் மாதம் மூன்றாம் பிறையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஏழாம் நாளில்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அன்பு நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஹிஜ்ரத்து புறப்பட்டார், புனித மக்கா டு மதீனா. அந்த ஹிஜ்ரத்து வரலாறு இருக்கிறதே, அது மிகவும் அற்புதமான ஒரு வரலாறு என்று ஏன் நாம் கூறுகிறோம் என்றால், புனித ஹிஜ்ரத்துக்கு பின்னால் தான் பின்னால் தான் இஸ்லாம் உலகமெங்கும் பரவ ஆரம்பித்தது, அது காலூன்ற ஆரம்பித்தது. அதற்கு முன்னாலே ஒரு சிலர் தான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள், தழுவியிருந்தார்கள். ஆனால் எப்போது புனித ஹஜ் ஹிஜ்ரத் நடைபெற்றதோ அதற்கு பின்பு இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய அந்த புனித கலாச்சாரம் பற்றி மக்கள் திரும்பி பார்க்க ஆரம்பித்தார்கள். சாறை சாறையாக மக்கள் இஸ்லாத்தை நோக்கி விரைந்து வர ஆரம்பித்தார்கள். அப்படியானால் இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கம், இந்த ஹிஜ்ரத் வரலாற்றினுடைய அந்த தொடக்கம் இருக்கிறது சஃபருடைய கடைசியிலே நிகழ்ந்திருக்கிறது. சஃபருடைய கடைசியிலே இருபத்தி ஏழில் தான் அவர்கள் புனித மக்கா டு மதீனா புறப்படுகிறார்கள். ரபியுல் அவ்வலிலே புனித மதீனா சென்று அடைகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த வெற்றிக்கு, இந்த மறுமலர்ச்சிக்கு, இஸ்லாம் இந்த அளவுக்கு ஒரு புத்துயிர் பெற்றதற்கு இந்த மாதம் காரணமாக இருக்கிறதா இல்லையா? இது எப்படி பீடை மாதம் என்று, சகுனம் சரியில்லாத மாதம் என்று இந்த மாதத்தை நாம் எப்படி எடுத்துரைக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பல குடும்பங்களிலே திருமணங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது, வரவேற்புகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. அதை நாம் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அண்ணல் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்றதே இந்த புனித மாதத்தில் தான், சஃபர் மாதத்தில் தான். சஃபர் மாதத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயது பத்தொன்பது, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது இருபத்தி நான்கு. அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார்கள், வளம் கொளிக்க வாழ்ந்திருக்கிறார்கள். அருமையான புதல்வர்களை ஈன்றெடுத்து விட்டு சென்றார்கள். எல்லோருமே இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு முன்மாதிரிகளாக திகழ்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மாதம் ஒரு பீடை மாதம் என்று நினைத்திருந்தார்கள் என்றால் இந்த திருமணத்தை அவர்கள் நிகழ்த்திருக்க மாட்டார்களா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களே. எல்லாவற்றுக்கும் மேலாக யமாமா என்கிற அந்த பிரதேசம் ஏமனிலே உள்ளது. அதனுடைய அதிபர் சுமாமா பின் உசால்.
நன்கு கவனிக்க வேண்டும். அவர் ஒரு பயங்கரவாதியாக இருந்தார், முஸ்லிம்களுடைய சத்துருவாக எதிரியாக இருந்தார். இஸ்லாமியர்கள் நிறைய பேரை அவர் கொன்று ஒழித்திருக்கிறார். அவர் ஒரு முறை கைதியாக பிடிபடுகிறார் நம்முடைய இஸ்லாமிய வீரர்களிடத்தில். பிடிபட்டு புனித மஸ்ஜித் நபவியிலே அப்போது இருந்த அந்த ஈத்தமர தூணிலே கட்டி வைக்கப்படுகிறார். கட்டி வைக்கப்பட்டு மூன்று நாட்கள் அந்த பள்ளிவாசலில் நடைபெறுகின்ற அந்த நடப்புகளை அவர் கண்காணித்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார், அனுமானித்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய மக்கள் வருகிறார்கள் அல்லாஹுடைய பள்ளிக்கு, அமைதியாக தொழுகிறார்கள். அவருடைய வணக்க வழிபாடுகளே வித்தியாசமாக இருக்கிறது. படைத்த இறைவனிடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். யாரும் யாரையும் எந்த ஒன்றுக்காகவும் எதிர்பார்ப்பதில்லை, யாரும் யாருக்கும் எந்த ஒரு நோவினையும் தருவதில்லை. இதை பார்த்த சுமாமா ஆச்சரியப்பட்டு போகிறார், அதிசயப்பட்டு போகிறார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை, அவர் பழகிய விதம் ஒரு வித்தியாசமான ஒன்று. ஆனால் மஸ்ஜித் நபவியிலே அந்த புனித பள்ளிவாசலிலே ஒரு கைதியாக, ஒரு சிறை கைதியாக, ஒரு தூணிலே கட்டி போடப்பட்டிருந்த அந்த இன்றைக்கு கைதிகளிடத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இஸ்லாமியர்கள் அன்பாக பாசமாக பழகிறதெல்லாம் அவர் யூகிக்கிறார். அம்மை சகோதரர்களே, பெரியவர்களே, மூன்றாம் நாளில் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரிடமிருந்து சில வார்த்தைகள் பேசிவிட்டு விடுவிக்கிறார்கள். கயிற்றை அவிழ்த்து விடுகிறார்கள். அவரை தமது நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இவர் தமது நாட்டுக்கு நேராக செல்லாமல் இந்த மஸ்ஜித் நபவி எதிரே இருந்த ஒரு தோட்டம், பேரித்த மரம் தோட்டம், அங்கே சென்று அங்கே ஒழுவெடுத்து நன்கு குளித்து ஒழுவெடுத்து விட்டு யமாமா நாட்டு அதிபதி அன்பான பெருமக்களே நேராக மஸ்ஜித் நபவி வந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவுகிறார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அந்த திரு கலிமாவை மொழிந்து சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர் ஒரு அந்நியர், சொல்லப்போனால் அவர் முஸ்லீமே கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் இல்லை. முஸ்லீமே இல்லாத ஒரு நிலைமையிலேயே ஒரு புனித பள்ளிவாசலுக்கு உள்ளே வைத்து அவர் கட்டப்பட்டிருக்கிறார் என்றால் கைதி என்கிற முறையிலே கட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் பள்ளிவாசலில் அவர் அனுமதிக்கப்படுகிறார். அதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். நீங்கள் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு உள்ளே வருவதற்கு எந்த தடையும் கிடையாது. அன்றைக்கு கூட நம்முடைய ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜை முடித்து திரும்பியிருந்த போது சில முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் தயங்கி தயங்கி நின்றார்கள். நம்முடைய உள்பள்ளியில் நீங்கள் தாராளமாக அமரலாம், சேரிலேயோ அல்லது தரையிலேயோ நீங்கள் அமரலாம் என்று நாம் அவர்களை பார்த்து சொன்னது அவர்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கிறது. காரணம், பள்ளிவாசல்கள் உள்ளே என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு சில பேருக்கு தெரியவில்லை. இப்படி நாம் அந்யோன்யமாக, சௌஜன்யமாக, அன்பாக பாசமாக பற்றுதலாக நாம் நடந்து கொள்கிறோம் என்பது அவர்களுக்கு வியப்பாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த முஸ்லிம்களுடைய அமைதியை பார்த்து, அவருடைய அன்பு பாசத்தை பார்த்து இஸ்லாத்தை தழுவுகிறார் என்றால் இந்த சம்பவம் நடைபெற்ற மாதம் இந்த சஃபர் மாதம் தான். அன்பான பெருமக்களே, அந்த சுமாமா இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்பு, ஏற்றதற்கு பின்பு பன்னூற்றுக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றதாக தழுவியதாக நாம் பார்க்கிறோம். அதற்கு பின் புனித மக்கா மதீனாவுக்கு நிறைய அவருடைய நாட்டிலிருந்து தானியங்கள், கோதுமைகள் நிறைய வர ஆரம்பித்தன என்பதெல்லாம் அது நீண்ட வரலாறு. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அப்படியானால் இந்த மாதத்தை நாம் ஒருபோதும் ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய வீட்டு காரியங்களாக இருக்கட்டும், கடை காரியங்களாக இருக்கட்டும், சகனம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய மார்க்கத்தில் சகனம் என்பது நிச்சயமாக கிடையவே கிடையாது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, முழுக்க முழுக்க நாம் அல்லாஹ்வை சார்ந்து வாழ வேண்டும். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை உடையவர்களாக வாழ வேண்டும். மருகும் தாஜு சரியத் எஸ் ஆர் சம்சுல் ஹஜ்ரத் அவர்கள் ஒவ்வொரு சஃபர் மாதத்திலேயும் அந்த முதல் ஜம் ஜும்மாவிலே எடுத்துரைக்கின்ற ஒரு முக்கியமான ஹதீஸ் தான் லா அதுவா வலா தீரத்த வலா ஹாமத்த வலா சஃபர். தொற்று நோய் என்பது கிடையாது, பறவை ஜோசியம் என்பதும் கிடையாது, ஆந்தை மூலமாக சகனம் பார்ப்பது என்பதும் கிடையாது, சஃபர் மாதம் பீடை கிடையாது. இதுதான் இந்த ஹதீஸினுடைய பொருளாக்கம். இந்த ஹதீஸை அவர்கள் சொல்லுவார்கள். தொற்று நோய் என்பதற்கு வேலை இல்லை, எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகின்ற ஒன்றுதான். அது கொரோனா காலத்திலே, கோவிட் நைன்டீன் காலத்திலே கூட நாம் அதைத்தான் பேசிக்கொண்டிருந்தோம். இது இறைவனுடைய நாட்டத்தை பொறுத்து வியாதிகள் ஏற்படுகிறது, நோய்கள் பரவுவதாக இருந்தாலும் கூட எல்லோருக்குமா நோய்கள் பரவுகிறது? சில பேருக்கு அது இறைவனுடைய நாட்டத்தை பொறுத்து, அது தொற்று நோய் கிடையாது என்கிற இந்த ஹதீஸிற்கான அந்த விளக்கத்தை நாம் சொன்னபோதுதான், அதே சமயத்தில் இந்த ஹதீஸை சொன்ன சந்தர்ப்பத்திலேயே ஒரு ஆராபி, ஒரு கிராமவாசி எழுந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சுவால் கேட்டார். பமா பாலு இபிலி யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகை அது திறந்த வெளியிலே மேய்கிறது, ரிமானிலே மேய்கிறது, பார்ப்பதற்கு அன்னஹா அல்லிபா, புள்ளிமான் துள்ளி திரிகின்ற புள்ளிமான்கள் போன்று இருக்கிறது. ஆனால் என்னுடைய அந்த ஒட்டகை சில ஒட்டகைகளோடு சென்று இணைகிறது. அல் பஈர அல் அஜரபாக, சொறி பிடித்த சிரங்கு பிடித்த ஒட்டகைகளாக அது இருக்கிறது. அதோடு இணைகிற போது இதற்கும் சிரங்கு தாவுகிறதே, சொறி தாவுகிறதே, அப்படியானால் இதிலிருந்து தொற்று நோய் இருப்பதாகத்தானே தெரிகிறது என்று ஒரு ஆராபி தக்க சமயத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, ஒரு அறிவுபூர்வமான கேள்வி அவர் கேள்வி கேட்டார். அந்த அறிவுபூர்வமான கேள்விக்கு அறிவுபூர்வமாகவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலும் சொல்லுகிறார்கள், சிந்திக்க தூண்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரே வார்த்தை தான் கேட்டால், ஃபமன் அதல் அவ்வல், ஒரு ஒட்டகை மூலமாக அடுத்த ஒட்டகை, அடுத்த ஒட்டகை மூலமாக மூன்றாம் ஒட்டகை, இப்படியே சொறி சிரங்கு பரவுகிறது என்றால் முதல் ஒட்டகைக்கு எங்கிருந்து அந்த சொறி வந்தது என்று கேட்டார், சிரங்கு வந்தது என்று கேட்டார். அப்படியானால் முதல் ஒட்டகைக்கு இறைவனுடைய நாட்டு பிரகாரம் தான் வந்தது.
அதற்கு முன்னால் வேறு ஒட்டகைகள் மூலமாகவெல்லாம் வரவில்லை. எல்லாம் அவன் நாட்ட பிரகாரம், அவனுடைய திட்ட பிரகாரம் தான் இருக்கிறது என்கின்ற ஒரு அழகான பதிலை சொல்லியதாக நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே தொற்று நோய் என்பதெல்லாம் கிடையாது. நாம் எந்த ஒன்றுக்காக வேண்டியும் நாம் பறவை ஜோசியத்துக்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் முழுக்க முழுக்க நாம் யாரை நம்பி வாழ வேண்டும்? அல்லாஹ் ஒருவனையே நாம் நம்பி வாழ வேண்டும். சகனம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விஷயம், நீங்கள் கேட்க வேண்டிய துவா, அல்லாஹும்ம லா ஹைர இல்லா ஹைருக்க, நலவு என்பது உன்னுடைய நலவு தான், ஹைர் என்பது உன் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. வலா தைர இல்லா தைருக்க, ஏதாவது எங்களுக்கு துன்பம் ஏற்படுகிறது, ஏதாவது எங்களுக்கு தீமைகள் ஏற்படுகிறது என்றால் அது உன்னுடைய புறத்தில் தான் இருக்கிறது. வலா இலாஹ கைருக்க, உன்னை தவிர்த்து வணக்கத்திற்குரியவன் எவனுமே இல்லை. இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஓதும்படியே நம்மிடத்திலே சொல்கிறார்கள். அல்லாஹும்ம லா ஹைர இல்லா ஹைருக்க வலா தைர இல்லா தைருக்க வலா இலாஹ இல்லா ஹைருக்க. எவ்வளோ அழகான துவா பாருங்கள் அருமை சகோதரர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பாராத சோதனைகள் ஏற்படாமல், துன்பங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் அருமை சகோதரர்களை பெரியவர்களை, வீட்டிலிருந்து நாம் வெளியேறுகிற போது, காலை சுபுஹ் தொழுகைக்காக வேண்டி அல்லது சற்று தாமதித்தோ நாம் வெளியேறுகின்ற போது, இதா ஹரஜமின் பைத்தி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுத்தார்கள். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. இதை ஓதுங்கள். வீட்டிலிருந்து புறப்படுகிற போது நாம் ஓத வேண்டிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஓத வேண்டிய துவா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. இதை ஓதிக்கொண்டே நீங்கள் வெளியே வாருங்கள். வீட்டிலிருந்து வெளியே வருகிற போது கேட்டை சாத்துவீர்கள். சாத்துகின்ற அந்த நேரத்திலேயே இந்த துவாவை ஓத வேண்டும். அப்போது மலக்குமார்கள் மூலமாக நமக்கு பதில் கிடைக்கிறதாம். நம்முடைய காதிலே விழாதே தவிர, ஆனால் மலக்குமார்கள் நமக்கு பதில் சொல்லுகிறார்கள். ஹுதீத்த, நீ நல்வழி காட்டப்பட்டு விட்டாய். ஓ குஃபீத்த, நீ போதுமாக்கப்பட்டு விட்டாய், இனி உனக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். ஓ உகீத்த, நீ பல்வேறுபட்ட சோதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டாய். மலக்குமார்கள் நம்மை பார்த்து பேசுகிறார்கள். ஹுதீத்த ஓ குஃபீத்த ஓ உகீத்த பத்தனஹா அன்ஹு சைத்தான், சைத்தான் அவனை விட்டும் விலகி போய் விடுகிறான். நீங்கள் வீட்டை விட்டும் வெளியே வந்தால் சைத்தானுடைய அந்த தீண்டுதல்களுக்கு, அவனுடைய சேஷ்டைகளுக்கு நாம் ஒருபோதும் ஆளாக மாட்டோம். அழகான ரவாஹு அபூதாவுது ஒரு துர்முதி போன்ற அந்த ஹதீஸ் கிதாபுல நாம் பார்க்கிறோம். சுருக்கமாக சொல்வதென்றால் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த நேரத்திலையும் நாம் சொல்லலாம். ஒரு பைக்கில் ஏறுகிற போது, ஒரு காரில் ஏறுகிற போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா.
என்றைக்காவது நாம் அதை ஓதாமல் இருக்கிற போது அதனுடைய சோதனைகளுக்கு நான் உட்பட ஆளாகி இருக்கிறோம். சில சமயங்களில் மறந்திருப்போம், கவனம் இல்லாமல் இருப்போம், கீழே விழுவோம், மேலே விழுவோம், அண்டையை உடைத்துக் கொள்வோம், இப்படியெல்லாம் ஆகுவது உண்டு. அப்படியானால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் அல்லாஹ்வை சார்ந்து அவனை நம்பி வாழ வேண்டியிருக்கிறது. பிதுஅத்துகளை நாம் தவிர்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நாம் சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. அதை நாம் நம்முடைய பெற்றோருக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதமன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி ஃபலஹு அஜுர் ஷஹீத் மேத்து அஜுர் மேத்து ஷஹீத் என்று ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. யார் அந்த கழிகாலம் என்று சொல்வார்கள்லவா, என்னுடைய உம்மத்துமார்கள் சீர்கெட்ட அந்த காலகட்டத்திலே என்னுடைய சுன்னத்தை யார் கடைபிடிக்கிறாரோ அவருக்கு ஷஹீதுகளுடைய மர்த்தபா இருக்கிறது. நற்குள் நாம் ஷஹீதுகளாக என்றைக்கு நாம் ஆக போகிறோம்? அல்லாஹுடைய நாட்டம் எதுவும் அதுதான் நடக்கும். ஆனால் ஷஹீதுகளுடைய நன்மை அதனுடைய பாக்கியம் கிடைப்பதாக நாம் பார்க்கிறோம் அன்பான பெருமக்கள். எனவே நாம் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற போது மாஷா அல்லாஹ், நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், ஒரு எழுபதனாயிரம் பேருக்கு மேலே மறுமை நாளிலே சொர்க்கத்திற்கு எந்த ஒரு ஹிசாபும் கேள்வி கணக்கும் இல்லாமல் அவர்கள் சொர்க்கம் போவார்கள். அந்த எழுபதனாயிரம் பேர் யார் என்று கேட்டால் அவர்கள் பறவை ஜோசியம் பார்த்திருக்க மாட்டார்கள். மாந்தரீகத்தில் வலா எஸ்தருக்குன் என்ற ஹதீஸ் ஷரீஃபில் வருகிற மாந்தரீகத்தில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். வாலா ரப்பியும் எத்த வக்கலுன், ரப்பையே அவர்கள் சார்ந்திருப்பார். ரப்பின் மீதே முழு நம்பிக்கை வைத்தவர்களாக இருப்பார். என்னுடைய ரப்பு தான் என்னை பாதுகாக்கிறான், எனக்கு உஜீவனம் தரக்கூடியவன் அவன்தான், எனக்கு வாழ்க்கையை நலமான வளமான வாழ்க்கையை தரக்கூடியவன் அவன்தான். இந்த எண்ணம் என்றைக்கும் நம்முடைய மனசிலே எதிரொலித்து கொண்டே இருக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரிய என்னுடைய ரப்பு தான். சஹாபிகள் சொல்வார்கள், அல்லாஹ் லா ஆயிஷா இல்லா ஆயிஷுல் ஆஹிரா, வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை தான், மறுமை வாழ்க்கைக்குத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்கள் அல்லவா. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரப் என்கிற அந்த நினைவோடு நாம் வாழ்கின்ற போது அல்லாஹ் நிச்சயமாக, அதிலும் குறிப்பாக அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, சுபுகு தொழுகை தாங்கள் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, கேள்வி கணக்கள் இல்லாமல் எழுபதனாயிரம் பேருக்கு மேலே சொர்க்கம். அப்போதான் உக்காஷா சஹாபி எழுந்தார். நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான், யார சொல்லா அந்த எழுபதனாயிரம் பேரில் நான் இருக்கிறேனா என்று கேட்டார். இதெல்லாம் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபில் வந்திருக்கக்கூடிய ஹதீஸுகள். ஆம், நீ இருக்கிறாய் என்று சொன்னார்கள். முந்திக் கொண்டார் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உக்காஷா பின் மிஹ்சன் என்பார்கள். அவருடைய முழு பெயர் உக்காஷா பின் மிஹ்சன். அந்த எழுபதனாயிரம் பேர் கூட்டத்தில் நாமும் இணைய வேண்டும். அன்பான பெருமக்களை, அத்தகைய பாக்கியசாலிகளாக நம்மையும் அல்லாஹ் ஆளாக்க வேண்டும். எப்போது நாம் அந்த பாக்கியம் பெற்றவர்களாகவும் இரவின் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களாக. நிறைய பேர் என்ன செய்கிறார்கள், காலை வேளையிலே இரவெல்லாம் கண் விழித்து காலையிலே வெகு நேரம் கழித்து எழுகிறார்கள். சுபுஹ் தொழுகை பறிபோய் விடுகிறது.
ஜமாத் பறிபோவது ஒரு புறம் இருக்க, சரி வீட்டிலேயாவது தங்களுடைய இல்லங்கள்லையாவது அவர்கள் அந்த நேரத்தில் எழுந்து தொழுகிறார்களா என்றால் இல்லை. ஏன் சோதனைகள் ஏற்படுகிறது? ஏன் துன்பங்கள் ஏற்படுகிறது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார், மன் சல்ல சுப ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் சுபுஹ் தொழுகை நிறைவேற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு போய்விடுகிறார். இறைவனுடைய பாதுகாப்பு எப்போது நமக்கு இல்லாமல் போகும்? அந்த தொழுகையை நாம் மிஸ் பண்ணுகிற போதுதான், தவற விடுகிற போதுதான். எனவே அன்பான பெருமக்களே, நாம் இந்த புனிதமான இந்த சஃபர் மாதத்திலே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை சார்ந்து அவனை நம்பி இறையச்சத்தோடு வாழ நாம் கடமை கடமைப்பட்டிருக்கிறோம். ஐவேளை தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, குறிப்பாக சுபுஹ் தொழுகையை நாம் நிறைவேற்றியவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக ஜமாத்தோடு தொழுவதற்கு நாம் பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் நல்லடியார்கள் கூட்டத்திலே நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.